அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிற்கும் துருக்கிக்கும் நேருக்கு நேர் என்ற நிலையில் பிரச்சனை உருவெடுப்பதாக சொல்கிறார்கள். நமது INS Trikand என்ற போர்க்கப்பலை துருக்கியின் 3 போர்க்கப்பல்கள் சேர்ந்து தடுத்து நிறுத்த முயற்சித்ததும் மத யானை போல் அது முன்னேறியதும் மிகப்பெரிய செய்தியாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் துருக்கிக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஆளுமை கொண்ட மெடிட்டேரியன் கடல் பகுதியில் ஏன் இந்தியா நுழைந்தது? ஏன் கிரேக்கையும் சைப்ரஸையும் துணைக்கு அழைத்துக் கொண்டு இந்தியா அங்கு புகுந்து விளையாடுகிறது? அதற்கான காரணம் என்ன? துருக்கி ஏன் கையை பிசைகிறது? பல காரணங்கள் இதன் பின்னால் இருப்பதாக சொல்லப்படுகிறது. துருக்கி இப்போது மிழிக்கிறது. நேட்டோவின் துணை கூட கிடைப்பதில்லை என்ற ஆதங்கம் வேறு துருக்கிக்கு இருக்கிறது. தேவையில்லாமல் யாரையும் தொந்தரவு செய்யாத இந்தியா ஏன் மெடிட்டேரியன் கடல் பகுதியில் புகுந்து விளையாடுகிறது என்பதை பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். Mediterranean Sea, அதானது மத்திய தரை கடலில் INS Trikand என்ற நமது போர்க்கப்பலை துருக்கியின் 3 கப்பல்கள் சேர்ந்து தடுத்து நிறுத்த முயற்சித்தன. பொதுவாக நமது இந்திய போர்க்கப்பல்கள் இந்திய பெருங்கடல்கள், அரபிக்கடல்கள், வங்காள விரிகுடா என இந்தியாவை சுற்றிய கடற்பகுதியிலேயே சுற்றி கொண்டிருக்கும் அல்லது அங்கேயே ஓரிடத்தில் நிற்கும். ஆனால் தற்போது இது மத்திய தரைக்கடல், அதானது Mediterranean Sea என்ற பகுதியில் ஏன் சென்றது? ஆனால் அதற்கு காரணம் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். அதானது பல காரணங்களில் முதற் காரணம் என்னவென்று பார்ப்போம். இந்தியாவிற்கு கிரேக் மற்றும் சைப்ரஸ் இடையே நல்ல உறவை வளர்ப்பதற்கு சமீப காலமாக பாரத பிரதமர் அங்கு சென்று வந்திருந்தார். ஏன் கிரேக்கிற்கும் துருக்கிக்குமான எல்லை பகுதியில் கூட நமது பிரதமர் சென்று வந்த புகைப்படத்தோடு கூடிய செய்திகள் உலகளாவிய சர்வதேச பத்திரிகைகளிலும் பரவியது. அது துருக்கிக்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தலை ஏற்படுத்தியதுடன் அதிலிருந்தே துருக்கிக்கு கொஞ்சம் சொரிய ஆரம்பித்தது. அப்படி செய்ய வேண்டும் என்றுதான் பாரத பிரதமர் அங்கு சென்றார் என்ற செய்திகளும் பரவலாக இருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. துருக்கி இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளை எப்போதும் முன்னெடுத்துக் கொண்டே இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த செய்திதான். இந்தியாவும் அவர்களை சும்மா விடுவதில்லை. அதன் எதிரிகள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டு சொல்லி அவர்களின் கருத்துக்களுக்கு ஒத்து ஊதிக்கொண்டு துருக்கிக்கு எதிராக இந்தியாவும் துருக்கிக்கு பாடம் சொல்லி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. நீ அங்கே சென்றால் நான் இங்கே செல்வேன் என்றபடி. சமீபத்தில் நமது இந்திய போர்க்கப்பலான INS Trikand என்ற போர்க்கப்பல் இங்கிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி கிளம்பி 17, 18 காலகட்டத்தில் சலாமிக் துறைமுகத்தை அடைந்து அதனை ஒட்டிய பகுதியில் ஹெலானிக் நேவி, அதாவது கிரேக்கத்தின் கடற்படையைத்தான் ஹெலானிக் நேவி என்று சொல்கிறார்கள். அதுடன் சேர்ந்து அங்கு பல பயிற்சிகளும் சாகசங்களையும் நிகழ்த்தி காட்டியது. அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பி 23, 24 செப்டம்பரில் சைப்ரஸின் துறைமுகத்தை அடைந்து அதன் லெமோசோல் துறைமுகத்தை ஒட்டிய பகுதிகளில் சைப்ரஸ் நேவியுடன் சேர்ந்து அங்கும் பல சாகசங்களையும் பயிற்சிகளையும் செய்து காட்டியது. திரிகாண்ட் போர்க்கப்பலின் சாகசங்கள் பலரின் கண்களை உறுத்தியனாலும் பலரும் அமைதி காத்தார்கள் வேறு வழியின்றி. ஆனால் துருக்கியால் இருக்க முடியவில்லை. இதில் வேறு ஜூனில் நமது பாரத பிரதமர் இந்த இரு நாடுகளுக்கும் சென்றிருந்தார். அதாவது கிரீக்கிற்கும் சென்றிருந்தார், சைப்ரஸுக்கும் சென்றிருந்தார். மட்டுமல்ல 5 வருட ஒப்பந்தங்கள் மட்டுமல்ல, பாதுகாப்பு தளவாடம், பாதுகாப்பு சம்பந்தமான பல ஒப்பந்தங்களும் போடப்பட்டன 5 ஆண்டுகளுக்காக. ஆகஸ்ட் 12 கால அளவில் நமது INS தெமா என்ற போர்க்கப்பல் கூட இந்த ஒப்பந்தங்களின் எதிரொலியாக அங்கு சென்று சாகசங்களையும் பயிற்சிகளையும் பல நிகழ்ச்சிகளையும் நிகழ்த்தி காட்டிவிட்டு வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதானது இந்த இரு நாடுகளுக்கும் ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம், எங்கள் பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்றபடி பல சாகசங்களை அவர்கள் படைகளுடன் சேர்ந்து நிகழ்த்தி காட்டிவிட்டு வந்தது. அதன் பிறகுதான் இப்போது INS Trikand சென்றதும் இவர்கள் தடுப்பதற்கு முயற்சி செய்தது. இந்தியா கிரேக்க மற்றும் சைபீரியாவிற்கு ஆதரவாக மெடிடேரியன் கடற்பகுதியில் இந்தியா தனது கடல் பலத்தை தற்போது காட்டிக்கொண்டு இருக்கிறது என்பதும் மறுப்பதற்கில்லை. துருக்கிக்கு இது மிகப்பெரிய உறுத்தலை அல்லது அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஓரிரு தினங்களுக்கு முன்பு மெடிடேரியன் கடல் பகுதி வழி பயணித்துக் கொண்டிருந்த நமது INS Trikand கப்பலை 3 துருக்கி போர்க்கப்பல்கள் சுற்றி வளைத்தது. இனி மேல் நோக்கி சொல்ல வேண்டாம், இனி முன்னோக்கி செல்ல வேண்டாம், நீங்கள் எங்கள் கடல் பகுதியை அத்துமீறி இருக்கிறீர்கள் என்றபடி செய்தியும் அனுப்பி தடுத்து நிறுத்த முயற்சித்தது. ஆனால் சும்மா திரும்பி பார்த்துவிட்டு சாதாரணமாக கடந்து முன்னேறிக்கொண்டே இருந்தது இந்திய போர்க்கப்பல். உடனே துருக்கியின் முப்படைகளும் சேர்ந்து உடனடியாக வட்டமேசை மாநாடு போட்டு தீர்மானித்து இந்திய போர்க்கப்பலுக்கு 18 மணி நேரம் வாய்ப்பு கொடுத்தார்கள். 18 மணி நேரத்திற்குள் நீங்கள் திரும்பி செல்லவில்லை என்றால், அதானது மத்திய தரை கடலிலிருந்து திரும்பி பின்வாங்காவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம் என்று எங்களுக்கே தெரியாது, 18 மணி நேரம்தான் உங்களுக்கு டைம் என்று சொன்னார்கள். என்னடா அங்க சத்தம் என்று கேட்டபடி இந்தியா கடந்து சென்று விட்டது. இடத்தை காலி பண்ண வேண்டும் என்றெல்லாம் மிரட்டியும் பார்த்தது. எதையும் கண்டுகொள்ளாமல் பயணத்தில் மட்டும் கவனமாக இருந்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்த மெடிடேரியன் கடற்பகுதி துருக்கியும் சவுதி அரேபியாவும் ஆதிக்கம் செலுத்துகின்ற முக்கியமான பகுதி. அதானது இந்த கடல் பகுதியில் மற்ற நாடுகள் எதுவும் அதிகமாக தலையெடுப்பதில்லை, எடுத்தாலும் இவர்கள் விடுவதில்லை. இவர்கள் மற்ற நாடுகளை, அதாவது சிறு குறு நாடுகளை எல்லாம் பொருட்படுத்துவதும் இல்லை. ஆனால் இப்போது ஆசியாவின் கஜராஜனாகிய ஒருவன் நுழைகிறானே என்ற அங்கலாய்ப்பு தான் இந்த பயத்திற்கும் அச்சத்திற்கும் தடைக்கும் எல்லாம் காரணமாக அமைகிறது. நம் இந்தியா என்ன சொன்னது? நாம் சர்வதேச கடல் கொள்கைகளையும் பாதைகளையும் மதித்துத்தான் சென்று கொண்டிருக்கிறோம், யாரின் கடல் எல்லைகளுக்குள்ளேயும் நாங்கள் வரவில்லை என்று கூறியபடி இந்தியா தனது பாதையில் முன்னேறி கொண்டே இருந்தது. சரி, இவர்கள் இனி அதிக பிரசங்கித்தனம் ஏதாவது காட்டிவிடக் கூடாது என்று இந்தியா எச்சரிக்கையாக 3 போர்க்கப்பல்களை அங்கே அனுப்பியும் வைத்திருக்கிறது. போர்க்கப்பல்களில் பிரம்மோஸ் உட்பட பயங்கரவான்கள் எல்லாம் அதில் இருக்கிறது. ஒருமுறை சொன்னால் அதன் பேச்சை அதே கேட்காது என்றபடியுள்ள பலாஸ்டிக் மிசைல் உட்பட பலவும் அதற்குள் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இவர்கள் திரிகாண்டுக்கு ஏதாவது ஆபத்து வருமோ என்ற ஒரு சந்தேகத்தில் அல்லது அதை யாராவது சீண்டுவார்களோ என்ற சந்தேகத்தில் போய்கொண்டிருப்பதாகவும் சொல்லுகிறது. போதாததற்கு கிரீன்ஸும் பிரான்சும் கூட அங்கு களத்தில் நிற்கிறது. பிரான்ஸ் நேட்டோவின் சார்பாக வந்திருந்தது. காரணம், துருக்கி நேரடியாக இந்தியாவுடன் மோத பயந்துவிட்டு நேட்டோவின் ஆதரவை கேட்டது. நேட்டோவின் பிரதிநிதியாக பிரான்ஸ் அங்கு வந்தது. பிரான்ஸ் வந்து பார்த்தபோது இந்தியா சரியாகத்தான் சர்வதேச எல்லையை பயன்படுத்தித்தான் சென்று கொண்டிருக்கிறது, இதில் என்ன குறை சொல்ல இருக்கிறது என்று பிரான்ஸ் பின்வாங்கியது. துருக்கிக்கு அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் பிரச்சனையுமாக மாறியது. பிரச்சனையில் பிரான்ஸ் தலையிடாது, அதாவது நேட்டோவின் ஆதரவு கிடைக்காது என்ற நிலை வந்துவிட்டது. துருக்கியும் அசர்பைஜானும் பிரச்சனை என்று வந்தபோது கூட அசர்பைஜானுக்கு ஆதரவாக நின்று துருக்கிக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தது இந்தியா. ஆகையால் அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற மற்ற எந்த நாடுகளுடனும் துருக்கிக்கு ஆதரவை எதிர்பார்க்கவும் முடியவில்லை. துருக்கி அதனால் தான் நேட்டோ உறுப்பினர் என்றால் நேட்டோ உதவியை கேட்டது. அதற்காகவும் இப்போது அங்கமான பிரான்ஸ் வந்து கையை விரித்து காட்டியது. இனி என்ன செய்வது என்பதுதான் துருக்கியின் மிகப்பெரிய பிரச்சனை. அமெரிக்காவை அழைக்கலாம் என்றால் S-400 என்ற வான்தடுப்பு சாதனத்தை ரஷ்யாவிடமிருந்து வாங்கியதிலிருந்து அமெரிக்கா துருக்கி மீது சற்று கோபமாகத்தான் இருக்கிறது. எனவே சீக்கிரமெல்லாம் இறங்கி வராது, துருக்கி கொஞ்சம் பாடம் படிக்கட்டும் என்ற நிலையில் துருக்கியை மதிப்பதும் இல்லை. ஆக அமெரிக்காவையும் அழைப்பதில் வீண் வேலை என்ற நிலையில் இருக்கிறது துருக்கி. சரி, துருக்கி இந்தியாவை பகைத்துக் கொண்டதற்கான முக்கிய காரணம் என்னது? வெறும் வீண் வேலை. மதம் என்ற நிறத்தில் மட்டுமே வைத்து போராடி கொண்டிருக்கும் பாகிஸ்தான் அது இந்தியாவுடன் உரசிய போது தேவையில்லாமல் இந்த பிரச்சனைக்கு உள்ளே புகுந்து பாகிஸ்தானுக்கு உதவ வந்ததுதான் துருக்கியின் வேலை. இப்படி பாகிஸ்தானுக்கு உதவ அல்லது மதம் சார்ந்த நாடுகளுக்கு உதவ என்று சொல்லி துருக்கி முன்னெடுக்கும் பல நடவடிக்கைகளும் துருக்கிக்கு பல பகையாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது, இந்தியா உட்பட. யுஎன்னில் கூட துருக்கியின் அதிபர் காஷ்மீர் பிரச்சனையை வம்புக்கு இழுத்தார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போது இந்தியா என்ன சொன்னது தெரியுமா? அது எங்கள் உள்நாட்டு பிரச்சனை, அதில் நீங்கள் தலையிட வேண்டாம், அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், உங்கள் உள்நாட்டு பிரச்சனையில் நாங்கள் தலையிடவில்லையே, எனவே நீங்கள் ஒரு எல்லையோடு நின்று விடுங்கள் என்று எச்சரித்தது. அது மட்டுமல்ல, இதற்கு முன்பும் பல தடவைகளில் துருக்கியின் அதிபர் எப்போதெல்லாம் பாகிஸ்தான் வருகிறாரோ அப்போதெல்லாமே காஷ்மீர் பிரச்சனையை அவர்கள் பார்லிமெண்ட் உட்பட பல இடங்களிலும் அதை ஒரு பேசுபொருளாக்கி இருக்கிறார் என்பது மறுப்பதற்கில்லை. எதற்கெடுத்தாலும் ஒரு வம்புக்கு இழுப்பது என்பதில் அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அதாவது தன்னுடைய திறமையையும் முயற்சியையும் பயன்படுத்தி வளத்தையும் பயன்படுத்தி சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும் என்பதல்ல இவர்களின் நோக்கம். இவர்களுக்கு எப்போதும் வம்பிழுப்பதும் போர் செய்வதும் போராடுவதும் வாழ்க்கையை நரகமாக்க மாற்றுவதில் குறிப்பிட்ட கொள்கையை கொண்ட நாடுகள் எப்போதும் அதிலேயே குறியாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சரி, இந்தியா துருக்கியின் பக்கத்திலேயே சென்று துருக்கியின் கண்களில் விரலை விட்டு ஆட்டுவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று என்ன தெரியுமா? அதானது துருக்கியில் சில நாட்களுக்கு முன்பு துருக்கிக்கு சென்ற மாலத்தீவ் அதிபர் மொய்சு அங்கு பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்த ஒரு பழைய போர்க்கப்பலை மாலத்தீவுக்காக தரும்படி கேட்டு பெற்றுக்கொண்டார். இந்த கப்பலை மாலத்தீவிற்காக துருக்கி கொடுக்கும்போது அதை இயக்கும் பயிற்சி, தொழில்நுட்ப பயிற்சிக்கென பல வீரர்களையும் பல தொழில்நுட்ப வல்லுநர்களையும் மட்டுமல்ல, படைகளை சார்ந்த பல தளவாடங்கள் உட்பட பலவற்றையும் மாலத்தீவிற்கு கொடுப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. எனவே இவர்கள் இப்போது மாலத்தீவில் தாவளம் போட்டுவிட்டு அங்கு பல வேலைகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்ட இந்தியா, எங்கள் மூக்கிற்கு கீழே வந்து எங்களுக்கு உரிமையான பகுதியில் நீ வாலாட்டும் போது உன் வீட்டிற்குள்ளேயே வந்து, ஏன் உங்கள் அடுக்களைக்குள்ளேயே வந்து நாங்கள் வாலை ஆட்டுவோம் என்பதுதான் இந்தியா இப்படி நடந்து கொள்வதற்கான முக்கிய காரணம் என்றும் சொல்கிறார்கள். ஏற்கனவே இந்தியா துருக்கியின் சுற்றுலாத்துறையை பாதிப்படைய செய்துவிட்டது மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து பல பாதிப்புகளையும் இறக்குமதி ஏற்றுமதிகளையும் பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்தாலும் வியாபாரம் மட்டும் ஓரளவு பரவாயில்லாமல் நடக்கிறது என்பதுதான் மிச்சமே தவிர பல வழிகளிலும் இந்தியா துருக்கிக்கு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது. போதாததற்கு இந்திய விமானங்களின் ஐரோப்பிய பயணங்களில் பல நிறுவனங்களின் விமானங்கள் துருக்கியில் உள்ள இஸ்தான்புல் விமான நிலையத்தில் தான் சென்று இறங்கி அங்கிருந்து பிறகு கிளம்பி செல்லும். எனவே இதை மையமாக கொண்டு செயல்படுவதை தவிர்த்து கிரீக்கில் உள்ள ஏதேன் விமான நிலையத்தை பயன்படுத்த வேண்டும் என்று இந்தியாவின் விமான நிறுவனங்கள் கோரிக்கை வைத்துள்ளன. அதையும் இந்தியா பரிசீலிக்க ஆரம்பித்திருக்கிறது. கிரீக் மிகவும் பின்னடைந்திருக்கிறது. அவற்றுக்கு இந்த வருமானம் கிடைக்குமாயின், அதானது வான்வழியில் செல்வதற்கான காசு, அங்கு விமானம் இறங்குவதற்கான காசு, அங்கு தங்கி இருப்பதற்கான காசு என பெரிய ஒரு வருமானம் துருக்கிக்கு இந்திய விமான நிறுவனங்களிடமிருந்து கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இதை கிரீக்கிற்கு கிடைத்தால் கிரீக் முன்னேறும் என்பதுதான் விமான நிறுவனங்களின் கோரிக்கை. இந்தியா இதையும் பரிசீலிக்காமல் இல்லை. ஆக இனி மதம் என்ற நிறத்துடன் உயிர் வாழ்கின்ற பாகிஸ்தானுக்கும் அதற்கு துணை செல்கின்ற துருக்கியும் இனி மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திக்க வேண்டி இருக்கும் என்பது மட்டுமல்ல, இந்தியாவை உரசுவதற்கோ அச்சுறுத்துவதற்கோ யார் முயன்றாலும் அவர்களை துரத்தி துரத்தி சென்று அவர்கள் குகைக்குள்ளே சென்று இந்தியா விளையாடும் என்பதை மீண்டும் இந்தியா நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.